கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் கோட்டார் வட்டவிளை பகுதியை சேர்ந்தவர் தான் சுந்தர் சிங். வயது முப்பத்தி ரெண்டு. இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் ஒரு மகன் இருக்காங்க. இவர் கன்னியாகுமரி அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணி செஞ்சுட்டு வராரு. கன்னியாகுமரி அருகே வாடகைக்கு வீடு எடுத்தும் வசிட்டு வராரு. இவர் வசிக்கக்கூடிய அதே பள்ளியில் அதே தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் ஒன் மாணவியும் வந்து வசிட்டு வராங்க. இதனால் அந்த மாணவியோட வந்து இவர் நெருங்கி பழகியிருக்காரு. ஒரு கட்டத்தில் அந்த மாணவிக்கு செல்ஃபோன் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காரு. அது பிறகு நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்னை நான் திருமணம் செஞ்சுக்க போ ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணுக்கிட்ட ஆசை வார்த்தைகள்லாம் கூறி அந்த பெண்ணை ஒரு நாள் வந்து அவ ஸ்பெஷல் கிளாஸுக்கு போகும்போது தன்னுடைய காரில் அழைத்து சென்று போய் அந்த மாணவியோட வந்து உல்லாசமாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எதேச்சியாக அந்த அந்த வாத்தியாரோட மனைவி வந்து அவருடைய செல்போனை எடுத்து பார்க்கும்போது அந்த மாணவியும் இவரும் நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படங்களை பார்த்து அதிர்ச்சி அடைந்து அந்த மாணவியோடைய வீட்டுக்கு வந்து இந்த சுந்தர் சிங்கோடைய மனைவி வந்து சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மாணவியோடைய பெற்றோர் வந்து என்ன ஏன் என்ன ஏது எதுக்காக வந்து கத்திட்டு போற அப்படின்னு சொல்லி விசாரித்த பிறகுதான் இந்த மாணவியோட வந்து அந்த ஆசிரியர் வந்து தனிமையில் இருந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. இதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி அனைத்து மகளிர் போலீசாரிடம் வந்து அந்த மாணவியுடைய பெற்றோர் வந்து வழக்கு பதிவு புகார் அளிச்சிருக்காங்க. அதன் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து வாத்தியாரான சுந்தர் சிங்கை வந்து போலீசார் அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைச்சாங்க. அதன் பிறகு அதன் பிறகு அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் போலீசாருக்கு மேலும் பல அதிர்ச்சியான தகவல் காத்திருக்கு. அதாவது அந்த விசாரணையில் அவர் அதே போல திட்டமிட்டு பல மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுடன் கூட அவர் பாலியல் வன்முறையில் ஈடுபட்டதும் தெரிய வந்திருக்கு. தான் உடன் வேலை செய்யக்கூடிய சக ஆசிரியர்களிடமும் அவர் தொடர்பு ஏற்படுத்தி அவங்களுடையும் அவர் பாலியல் வன்முறையில் ஈடுபட்டிருக்காரு. அதன் பிறகு அவருடைய செல்போனை பறிமுதல் செய்து ஆய்வு செய்த போது அதனை கண்ட போலீசாருக்கு மேலும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அந்த செல்போனில் ஏராளமான பெண்களுடைய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களும் இருந்திருக்கு. அது மட்டுமல்ல, அவர் பல பெண்களிடம் ஆபாசமாக சேட் செய்த உரையாடல்களும் அதில் இருந்திருக்கு. பார்த்த போலீசார் அவரிடம் மேலும் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வந்தாங்க. இந்த தொடர் விசாரணையில் அவர் பல தனியார் பள்ளிகளில் பணியாற்றியதாகவும் அவ்வாறு பணியாற்றிய பள்ளிகளில் சிறப்பு பயிற்சிக்கு செல்லும் பள்ளி மற்றும் கல்லூரிகள் போன்றவற்றில் பணியாற்றிய ஆசிரியர்கள் மற்றும் பேராசிரியர்கள் உள்ளிட்டோரிடம் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதையும் வழக்கமாக கொண்டு வந்துள்ளார் என்பதும் தெரிய வந்தது. மேலும் அவருடைய செல்போன் எண்ணை வாங்கி அதன் மூலம் அடிக்கடி ஆசை வார்த்தைகளை பேசி தனது வலையில் விழ வைத்தும் உள்ளார். அதிலும் குறிப்பாக வெளிநாட்டில் கணவர் வேலை பார்க்கும் பெண்களை குறிவைத்து உடற்கல்வி ஆசிரியர் தன்னுடைய கைவரிசையையும் காட்டியுள்ளார். சில மாணவிகளுடைய அம்மாக்களுடனும் தன்னுடைய தொடர்பையும் அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவரிடம் சிக்கிய மாணவிகள் மட்டுமின்றி மாணவிகளுடைய தாயாரிடமும் தொடர்பு வைத்திருப்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தன்னிடம் தொடர்பில் இருந்த பெண்களிடம் வீடியோ காலில் பேசும்போது அதனை ரகசியமாகவும் பதிவு செய்யும் வேலையையும் பார்த்துள்ளார் என்பதும் அம்பலமாகியுள்ளது.
இந்த நிலையில்தான் அவரது செல்போனில் உள்ள பெண்களின் போட்டோக்களை வைத்து தற்போது போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். அப்போது அடையாளம் காணப்பட்ட ஒரு பெண்ணை அழைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டும் உள்ளனர். அதில் அவர் ஒரு ஆசிரியர் என்பதும் அவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் கணவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருவதும் கூறப்படுகிறது. மேலும் அந்த ஆசிரியை உடற்கல்வி ஆசிரியரிடம் சக ஆசிரியர் என்ற முறையில் பழகியதாகவும், ஆனால் அடிக்கடி போனில் பேசிய அவர் ஆசை வார்த்தை கூறி தன்னை ஏமாற்றி விட்டதாகவும், அதன் பிறகு அவருடன் ஏற்பட்ட தொடர்பை துண்டித்து விட்டதாகவும் ஆசிரியை கண்ணீர் மல்க அழுததாக போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல பல பெண்கள் அவரது வலையில் சிக்கியுள்ளதாகவும், ஆனால் அவர்கள் பெயரை ஏ எக்ஸ் என புனை பெயர்களில் தனது செல்போனில் ஆசிரியர் பதிவு செய்து வைத்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அவரது செல்போனில் உள்ள நபர்களை கண்டறிந்து அவரிடம் புகார்களை பெற போலீசார் திட்டமிட்டு அதன் அடிப்படையில் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கிடையில் அவரது அவர் தன்னுடைய செல்போனில் இருந்த பல வீடியோக்கள் மற்றும் போட்டோக்களை அழித்திருப்பதாகவும் தெரிய வந்ததை அடுத்து அதனை சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் ரெக்கவரி சாஃப்ட்வேரை பயன்படுத்தி மீட்கவும் தற்போது போலீசார் முடிவு செய்துள்ளனர். தற்போது உடற்கல்வி ஆசிரியரை காவலில் எடுத்து விசாரிக்கவும் முடிவு செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.